வணக்கம் நண்பர்களே. ஸ்ப்ரிங் பூட்டில் ஒரு registration form Spring Boot with Thymeleaf நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதுதான் அதோட அவுட்புட், எப்படி அவுட்புட் இருக்குங்கிறத பாருங்கள். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை காமிக்கிறேன். இதில் சும்மா நேம் கொடுக்குறேன், இமெயில் அட்ரஸ் ஒன்று கொடுக்குறேன், ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கிறேன், கண்ட்ரி அது ஒரு ட்ராப் டவுனாக இருக்குது, இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் இருக்குது. அடுத்து ஹாபி, ரீடிங், ஸ்லீப்பிங், ஈட்டிங்லாம் இருக்குது. டேட் ஆஃப் பர்த் ஏதோ ஒன்று இருக்குது. ஒரு டேட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தா எனக்கு நான் என்னென்னலாம் டைப் பண்ணணும் அதெல்லாம் எனக்கு வந்துச்சு. இப்போ நான் இதை வந்து எடுத்து பண்ண போகிறேன். இதை தான் நம்ம இப்போ மாடலாக வச்சுட்டு இந்த மாடலை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஸ்ப்ரிங் பூட்டுக்கு என்னோடய எஸ்டிஎஸ் போயிடுறேன். பழைய ப்ராஜெக்ட் ரன் ஆகிட்டு இருக்கு, அதை ஸ்டாப் பண்ணிடுறேன். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஒன்று, இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவோமா? க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைல் ஸ்ப்ரிங் டூல் சூட்டில் file new Spring starter project போய் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஆல்ரெடி ஒன் இருக்குது. Type Maven, packaging jar, Java version seventeen, language Java எல்லாம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். என்னென்னலாம் வேணும்? ஸ்ப்ரிங் வெப் வேணும், தைம்லீஃப் வேணும், ஸ்ப்ரிங் டேட்டா டெவ் டூல்ஸ் வேணும். இந்த மூணு வேணும். இந்த மூணையும் நீங்கள் டைப் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன், ஃபினிஷ் கொடுத்துட்றேன். இப்போ என்னோடய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ங்கிற ப்ராஜெக்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஒன் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் இங்கே க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் என்னென்ன பண்ண போகிறேன்னு முதல்ல com dot example dot demo உங்களோட சோர்ஸ் மெயின் ஜாவாவில் இங்கே போயிட்டு இங்கே ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ் ஒன்று க்ரியேட் பண்ண போகிறேன். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் கண்ட்ரோலர், ஆர்இஜி கண்ட்ரோலர் அப்படின்னு ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ் இந்த இடத்துல க்ரியேட் பண்ண போகிறேன். இப்போ இது கண்ட்ரோலர் கிளாஸ்னு எப்படி தெரியும்? ஏ கண்ட்ரோலர் அப்படின்னு ஒரு அனோட்டேஷனை ஆட். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ ப்ரௌசரில் ஒருத்தர் வந்து இப்படி கெட் மேப் ஹோம் பேஜுக்கு வராரு அப்படின்னா ஹேஷ், அதாவது என்ன ஹெச்டிடிபி இந்த இடத்துல லோக்கல் ஹோஸ்ட் கோலன் எயிட்டி எயிட்டின்னு ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அவர் எந்த பேஜுக்கு வருவார்? அப்படி வந்தார்னா அப்படி வந்தார்னா பப்ளிக் ஸ்ட்ரிங் ஷோ அப்படின்னு கொடுத்துட்றேன். மாடல் ஒன்று எடுத்து வைக்கிறேன். ஏதாவது இங்கேருந்து உங்களோட கண்ட்ரோலர்லேருந்து ஏதாவது டேட்டாவை அனுப்புறீங்கன்னா அதுக்காக மாடல் எடுத்து வைக்கிறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்து இந்த இம்போர்ட் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் பண்ணிடலாம். இப்போ ஷோங்கிறது ஒரு ஸ்ட்ரிங்கை ரிட்டர்ன் பண்ணணும். அதனால் இப்போதைக்கு ரிட்டன் சும்மா ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் தானே, ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்து வைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ நான் என்ன முடிவு பண்ணுறேன்னா என்னோடய கண்ட்ரோலர்லேருந்து இந்த ஜெண்டர், கண்ட்ரி, ஹாபி இது மூணும் என்னோடய கண்ட்ரோலர்லேருந்து போகணும். இதெல்லாம் யூசர் கொடுக்கட்டும், நேம், இமெயிலாம் யூசர் கொடுக்கட்டும், டேட் ஆஃப் பர்த்லாம். இந்த மூணும் கண்ட்ரோலர்லேருந்து போகணும்னு நினைக்கிறேன். அப்போ கண்ட்ரோலர்லேருந்து டைம் லீஃபுக்கு, அதாவது ஹெச்டிஎம்எல்க்கு டேட்டா எப்படி போகும்? கண்ட்ரோலர்லேருந்து டேட்டா போகிறது தான் மாடல் மூலமாக போகும். அப்போ நான் என்னோடய மாடல் டாட் ஆட் ஆட்ரிபியூட் அப்படிங்கிறத கொடுத்து இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஜெண்டர்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறேன். இப்போ ஜெண்டர்ஸ்னு ஒன்று வச்சுட்டு இதில் ஒரு லிஸ்ட்டு வச்சு ரெடி பண்ணிடுவோம். இப்போ லிஸ்ட் டாட் ஆஃப் கொடுத்து என்னோட ஜெண்டர் மேல், ஃபீமேல், அதர் அப்படின்னு ஒரு மூணை கொடுத்து இங்கே ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சிடுறேன். இப்போ ஜெண்டர் எப்படி இந்த மாதிரி க்ரியேட் பண்ணணும், லிஸ்ட்டெல்லாம் இம்போர்ட் பண்ணி ஜெண்டர் எப்படி க்ரியேட் பண்ணணும், அதே மாதிரி கண்ட்ரீஸ் அப்படின்னு ஒன்று வச்சுக்குவோம். இதில் சும்மா ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்குவோம். அதே மாதிரி ஹாபீஸ், ஹாபீஸில் ஈட்டிங், ஸ்லீப்பிங், ரீடிங் அப்படின்னு சும்மா ஏதோ ரெண்டு மூணு ஹாபியை கொடுத்து வச்சிடுறேன். அப்போ இந்த மூணும் எனக்கு என்னோட மாடல்லேருந்து இந்த பேரில் ஜெண்டர்ஸ், கண்ட்ரீஸ், ஹாபீஸுங்கிற பேரில் என்னோட ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கு போகும். அப்போ அதை ரெடி பண்ணுவோமா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே போயிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துருக்கோமா? ரிஜிஸ்டர்னு சோர்ஸ் மெயின் ரிசோர்ஸஸில் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டெம்ப்ளேட்ஸுக்கு கீழே ரிஜிஸ்டர்னு ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைலை க்ரியேட் பண்ணுறேன். டெம்ப்ளேட்ஸை ரைட் கிளிக் பண்ணுறேன், new file register dot H T M L அப்படின்னு ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணுறேன். இப்போ இதில் வழக்கம் போல் ஹெச்டிஎம்எல் ஃபைல் தான். அப்போது இந்த இடத்துல H T M L X M L name space Thymeleaf equals to Thymeleaf add பண்ணுறோம்ல, அதுக்காக இதை கொடுத்துக்கிறேன். ஹெச்டிடிபி இந்த website double slash W W Thymeleaf dot O R G அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு ஹெட் பார்ட் ஆட் பண்ணிக்கோமா. ஹெட் பார்ட் ஆட், ஹெட் பார்ட்டில் டைட்டில் ஒன்று கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்து, வேணும்னா பின்னாடி ஏதாவது ஸ்டைல் பண்ணணும். ஸ்டைல் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன ஸ்டைல் பண்ணியிருக்கோம்? ஃபார்ம் மொத்தத்தையும் சென்டருக்கு கொண்டு வந்துருக்கோம். அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், மொத்த பாடியவும் இந்த இடத்துல நெக்ஸ்ட் லைன் என்ன சென்டர் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஃபாண்ட் ஏதாவது மாற்றணும்னா ஃபாண்ட் ஃபேமிலி ஒன்று கொடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு ஃபாண்ட் ஃபேமிலி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சும்மா இப்போதைக்கு பின்னாடி அது வேணும்னா நம்ம பாடி ஒன்று ஆட் பண்ணுவோம். இதுக்கு பாடி. இப்போ இந்த பாடியில் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எல்லா இன்புட்ஸும் யூசர்கிட்டேருந்து வாங்க போகிறீங்க. அப்போ யூசர்கிட்டேருந்து எப்படிங்க இன்புட்ஸ்லாம் வாங்குறது? தான் இந்த இடத்துல ஒரு லேபிள் ஆட் பண்ணுவோம். லேபிள் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு நேம் என்னங்கிறத கேட்போம். அடுத்தது இன் டைப் ஈக்குவல்ஸ் டு டெக்ஸ்ட்டுன்னு கொடுப்போம். டெக்ஸ்ட் தானே வாங்க போகிறோம். இதுக்கு என்ன பேர் வச்சுக்கலாம்? நேம் ஈக்குவல்ஸ் டு நேம்னே வச்சுக்கலாம். கரெக்டாக? என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, நான் நேம்னு வச்சுக்கிறேன். ரெக்யூர்ட் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் லைன் ஒரு பிஆர் கொடுப்போம், பிஆர் கொடுப்போம். அது முடிஞ்சு போச்சு. அடுத்தது இமெயில் ஐடி வாங்குவோமா? இமெயில் ஐடி வாங்கணும். இந்த இடத்துல இமெயில் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இன்புட் டைப் இமெயில், நேமும் நான் இமெயில்னே கொடுக்குறேன், வேறு பேர் மாற்றணுன்னு. அடுத்தது ஜெண்டர் வாங்கணும். இப்போ ஜெண்டர் தான், இப்போ இமெயில் நேம்லாம் நம்ம கொடுக்குறோம், கரெக்டாக? இப்போ ஜெண்டர் எங்கேருந்து வாங்கணும்? ஜெண்டர் கண்ட்ரோலர்லேருந்து வாங்கணும். இப்போ கண்ட்ரோலர்லேருந்து என்ன பேரில் ஜெண்டர் உங்களுக்கு வருது? ஜெண்டர்ஸுங்கிற பேரில் வருது. இப்போ நான் இந்த இடத்துல என்ன ஒரு டைம் லீஃப் பிளாக் ஒன்று. அந்த பிளாக்ல என்கிட்ட என்ன வருதுன்னா டிஹெச் ஈக்குவல்ஸ் டு பாருங்க ஜெண்டர், அதை வாங்கி ஒவ்வொன்றையும் வாங்கி நான் ஜெண்டர்ஸ்னு வச்சுக்க போகிறேன். டாலர் ஜெண்டர்ஸ், ஜெண்டர்ஸ்ங்கிற பேரில் வர்ற இந்த லிஸ்ட்ல இருந்து, லிஸ்ட்டு தானே வருது, ஜெண்டர்ஸ்ங்கிற பேரில் என்ன வருது, ஒரு லிஸ்ட்டு தானே வருது. அந்த லிஸ்ட்டில் இருந்து வாங்கி நான் அதை ஜெண்டருங்கிற பேரில் வச்சுக்க போகிறேன். எங்கே? என்னோட டைம் லீஃப் பிளாக்ல. எதுக்குங்க வாங்கி வச்சுக்க போகிறீங்க? இப்போ இன்புட் டைப், இன்புட் டைப் இங்கே என்ன இருக்குது? மேல், ஃபீமேல், அதர் மூணு இருக்குது. அப்போ இந்த மூணும் நமக்கு இன்புட் டைப் என்ன? ரேடியோ. கரெக்டா? இந்த ரேடியோவுக்கு நான் இந்த ரேடியோ பட்டனோட நேமாக ஜெண்டர்னு வச்சுக்கிறேன். இதெல்லாம் நார்மல். இதோட டிஹெச் டெக்ஸ்ட் இருக்குல்ல, அந்த டெக்ஸ்ட்டாக நம்ம இங்கே மேலே வாங்கியிருக்கிற இந்த ஜெண்டரை வச்சுக்க போகிறோம். அந்த வேல்யூ எப்படி எடுக்கிறது? டாலர் ஜெண்டர், அவ்வளோதான். அதோட டெக்ஸ்ட் டிஹெச் டெக்ஸ்ட்டாகவும் இது இருக்கட்டும், அதோட வேல்யூவாகவும் இது இருக்கட்டும். அப்போ நான் டிஹெச் இந்த இடத்துல வேல்யூ ஈக்குவல்ஸ் டு அப்படின்னு கொடுத்து இதை வச்சுக்கலாமா? இப்போ இன்புட் அங்கேருந்து வாங்கியாச்சு, அவ்வளோதான். முடிஞ்ச உடனே ஒரு பிஆர், இன்னொரு பிஆர், ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருவோம். இப்போ நம்ம எது வரைக்கும் வாங்கிட்டோம்? இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் ஜெண்டர் வாங்கிட்டோம். அடுத்து நம்ம என்ன வாங்கணும்? கண்ட்ரி வாங்கணும். கண்ட்ரி பிரச்சனை இல்லை, மல்டிபிள் வேல்யூஸ் இல்லை, கரெக்டாக? கண்ட்ரியில் அப்போ மல்டிபிள் வேல்யூஸ் இல்லைன்னா கண்ட்ரியை என்னென்னு வாங்கிக்கலாம்? ட்ராப் டவுன் தானே. அப்போ நான் அதை ஒரு ட்ராப் டவுனாக வாங்கிக்கலாமா? கரெக்டாக? அப்போ நான் இதை போயிட்டு இந்த இடத்துல செலக்ட், ட்ராப் டவுனுக்கு என்ன பேர்? செலக்ட் தானே. நேம் ஈக்குவல்ஸ் டு கண்ட்ரி அப்படின்னு இந்த இடத்துல பேர் வச்சுக்கலாம். கண்ட்ரின்னு பேர் வச்சுட்டு பாருங்கள், ஆப்ஷன் ஆப்ஷன் ஆனால் எனக்கு நிறைய வருது, கண்ட்ரிஸ் நிறைய லிஸ்ட் இருக்குது. அப்போ ஆப்ஷனில் பாருங்கள் டிஹெச் டிஹெச் கோலன் ஈச், அது எனக்கு எப்படி வருது? எனக்கு நிறைய கண்ட்ரீஸ் வருது. டாலர் கண்ட்ரீஸுங்கிற பேரில் dollar braces opening brace closing brace, அதில் கண்ட்ரீஸுங்கிற பேரில் வருது. வர்ற ஒவ்வொன்றையும் நான் கண்ட்ரிங்கிற பேரில் வச்சுக்கிறேன். இந்த பேர் தான் இதுங்கிறது இல்லை, என்ன வேணாலும் நீங்கள் பேர் வச்சுக்கலாம். கண்ட்ரிங்கிற பேரில் வச்சுட்டு அது ஒவ்வொன்றையும் இங்கே இருக்கிற வேல்யூவாக நான், அது ஒவ்வொன்றும் எனக்கு இங்கே இருக்கிற வேல்யூ, அதுதான் எனக்கு இங்கே இருக்கிற அதுதான் எனக்கு இங்கே இருக்கிற டெக்ஸ்ட்டும் அதுதான். எடுத்துக்கலாமா? டெக்ஸ்ட் ஈக்குவல்ஸ் டு இதே டாலர் கோட்ஸில் டாலர் கண்ட்ரி கொடுத்துக்கலாமா? எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை கம்மி பண்ணிட்டா இப்போ என்னோடய ஆப்ஷனும் முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் முடிஞ்சிருச்சா?
T H each equals to country அதை எடுத்துக்கிட்டோம். டிஹெச் வேல்யூ கண்ட்ரி கொடுத்துட்டோம், இது கொடுத்துட்டோம். நேம் வந்து ஆல்ரெடி செலக்ட் பாக்ஸு கண்ட்ரி முடிஞ்சிச்சு. என்னோடய செலக்ட்டும் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா இங்கேருந்து ஒரு ரெண்டு லைன் பிரேக் கொடுத்துக்கலாம். அடுத்தது அடுத்தது ஹாபிஸ். அப்போ ஒரு லேபிள் ஆட் பண்ணுவோம். இப்போ கண்ட்ரிக்கு லேபிள் ஆட் பண்ணல, இதுக்கெல்லாமே லேபிள் ஆட் பண்ணலை. லேபிள் ஜெண்டர் ஒன்று ஆட் பண்ண, அதே மாதிரி லேபிள் கண்ட்ரி அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு லேபிள் ஹாபீஸ் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணுறேன். நல்லா பார்த்துக்கோங்க, ஹாபியும் நிறைய தான், ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம். இப்போ ஜெண்டர் நீங்கள் ஏதாவது ஒன்று தான் செலக்ட் பண்ணுறீங்க, கண்ட்ரி ஏதாவது ஒன்று தான் செலக்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஹாபி அப்படி இல்லை. ஹாபி மல்டிபிள் வேல்யூ செலக்ட் பண்ணுறீங்க. மல்டிபிள் வேல்யூஸை ஃபஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணுவோம். டிஹெச் பிளாக், டிஹெச் ஈச் என்னென்னு வச்சுக்கலாம், ஹாபின்னு வச்சுக்கோமா. என்ன வருது? ஹாபீஸ்னு வருது. ஹாபீஸ்னு வர்றதை எடுத்து இன்புட் டைப் செக் பாக்ஸ், கரெக்டாக அங்கே இருக்கிறத நான் ஹாபீஸ்னு பேர் வச்சுக்கிறேன். சும்மா மல்டிபிள் வேல்யூஸ் வருதுன்னு இங்கே இருக்கிற ஹாபியை எனக்கு டிஸ்பிளே பண்ணுங்கள். டெக்ஸ்டாகவும் ஹாபியை காட்டுங்க, டிஹெச் வேல்யூவாகவும் ஹாபியை எடுத்துக்கலாமா? இது முடிஞ்சு போச்சு. இப்போ இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுவும் முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. ரொம்ப easy. Label date of birth அப்படின்னு நம்ம இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் என்னென்னு கொடுத்துருக்காங்க, கேலண்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ input type equals to date, கரெக்டாக டேட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா in type equals date. Name ஏதாவது கொடுத்துக்கலாமா? Name equals to date of D O அப்படின்னு நேம் கொடுத்துக்கலாம். முடிஞ்சு போச்சு. டேட் ஆஃப் பர்த்தையும் ஐஆர் கொடுத்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் நான் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரன் பண்ணி பார்ப்போம், கரெக்டாக டிஸ்பிளே ஆகுதா? ஸ்ப்ரிங் ஆப் கொடுப்போம், டிஸ்பிளே ஆகுதான்னு முதல்ல அப்படின்னு கொடுத்தோம்னா இதெல்லாம் டிஸ்பிளே ஆகுது. நம்ம கொடுத்த ஃபாண்ட்டு, நம்ம ஏதோ ஒரு ஃபாண்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கோம், அதனால் இப்படி டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. வேணும்னா நம்ம அதெல்லாம் மாற்றிக்கலாம். லேபிள் இல்லைனா பிஆர் ஒன்று கொடுக்கலாமா? இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னென்னா சப்மிட் பட்டன் மிஸ் ஆகுது. சப்மிட் பட்டன் கடைசியாக நான் இந்த இடத்துல ஆட் பண்ணணும். Button type equals to submit register அப்படின்னு கொடுக்கணும். ப சப்மிட் பட்டன் கொடுத்தாலே என்ன கொடுக்கணும்? ஒரு ஃபார்ம் கொடுக்கணும். ஆக்சுவலாக இது எல்லாமே ஒரு ஃபார்முக்குள்ளே தான் வந்திருக்கணும், கரெக்டாக? இப்போ அந்த ஃபார்மில் தான் நீங்கள் கொடுக்குற இப்போ ஒரு ஃபார்மில் தான் இது எல்லாமே இருக்கணும். அதனால் கீழே ஃபார்மை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக மேலே ஃபார்மை க்ளோ ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணணும். மேலே போய் இன்னும் ஓப்பன் பண்ண பாடியில் போயிட்டு ஹெச் டூ ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஃபார்ம் ஒன்று கொடுக்குறேன். Form action equals to slash ரிஜிஸ்டர்னு கொடுப்போம். மெத்தட் ஈக்குவல்ஸ் டு இங்கேருந்து டேட்டாவை அனுப்புகிறீங்க, அதனால் போஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு இந்த ஃபார்ம் இங்கே க்ளோஸ் ஆகிறது தான் கட் பண்ணி கீழே ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஃபார்ம் ரெடி. கரெக்டாக ஃபார்மும் ரெடி. இப்போது நம்ம இது male Africa date of birth ஏதோ ஒரு டேட் ரிஜிஸ்டர் கொடுத்தோம்னா okay, page not page not found four nought four வருது. அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் page not four four nought four வருது? நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணும்போது நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னா ஃபார்ம் ஆக்ஷன் ஸ்லாஷ் ரிஜிஸ்டர்னு கொடுக்குறீங்க. அப்போ ஸ்லாஷ் ரிஜிஸ்டருக்கு நம்மக்கிட்ட கண்ட்ரோலரில் எதுவுமே கொடுக்கல. அப்போ நான் கண்ட்ரோலருக்கு போகிறேன். கண்ட்ரோலருக்கு போய் இந்த இடத்துல போஸ்ட் தானே பண்ணுறாரு டேட்டாவை. அப்போ நான் இந்த இடத்துல அட் போஸ்ட் மேப்பிங் பாருங்கள் ஸ்லாஷ் ரிஜிஸ்டர்னு அவர் வந்தார்னா அவருக்கு எந்த பேஜை டிஸ்பிளே பண்ணணும், ரிஜிஸ்டர் டேட்டா அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல சக்ஸஸ்னு ஒரு பேஜ் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஃபோர்லாம் கொடுத்து போஸ்ட் மேப்பிங் வச்சு அவர் என்னென்ன டேட்டாலாம் கொடுப்பாரு அதெல்லாம் எடுக்கணும்ல. அப்போ அதுக்கு இந்த இடத்துல ஆர்குமெண்ட்ஸ் அட் ரெக்வெஸ்ட் பேரம் முதல்ல ஸ்ட்ரிங் நேம் ஒன்று கொடுப்பாருங்க. அடுத்தது அடுத்தது at request param string email ஒன்று கொடுப்பாருங்க. இந்த பேரில் தான் கொடுப்பார். கரெக்டாக? அவங்க என்ன பேர் கொடுத்துருக்கீங்க? நேம் கொடுத்துருக்கீங்க, இமெயில் கொடுத்துருக்கீங்க, அடுத்தது ஜெண்டர் கொடுத்துருக்கீங்க. அந்த பேரை தான் நான் இங்கே கொடுத்தேன். இப்போ அடுத்தது அட் ரெக்வெஸ்ட் பேரம் ஜெண்டருங்கிற பேரில் கொடுப்பாருங்க. அடுத்தது ரெக்வெஸ்ட் பேரம் ஜெண்டருக்கு அடுத்தது கண்ட்ரிங்கிற பேரில் கொடுப்பாருங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜெண்டருக்கு அடுத்தது கண்ட்ரி, கண்ட்ரிங்கிற பேரில் கொடுப்பாரு. அது எல்லாமே ஸ்ட்ரிங். அடுத்தது ஹாபீஸ். ஹாபீஸ் மட்டும் ஸ்ட்ரிங் இல்லை, கரெக்டா? இப்போ ஹாபீஸ் என்னது? Hobbies list of string. ஏன்னா நிறைய கொடுக்கலாம்ல. இப்போ அதை ஹாபீஸ்ங்கிற பேரில் கொடுப்பாரு. அடுத்தது அடுத்தது அட் ரெக்வெஸ்ட் பேரம் எனக்கு டேட் ஆஃப் பர்த்தை டிஓபிங்கிற பேரில் கொடுப்பார். அவ்வளோதான். இவ்வளோ தான் கொடுப்பாரா? ஆமாம், இவ்வளோ தான் கொடுப்பாரு. இது எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? மாடலில் ஸ்டோர் பண்ணுறேன். எதுக்காக மாடலில் ஸ்டோர் பண்ணுறீங்க? அப்போ தான் நான் அடுத்த ஹெச்டிஎம்எல் பேஜுக்கு இந்த மாடலில் இருக்கிற டேட்டாவை அனுப்ப முடியும். அப்போ மாடல் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. மாடல் டாட் ஆட் ஆட்ரிபியூட் என்னங்க ஸ்டோர் பண்ணுவீங்க? இந்த நேம்னு அவர் கொடுக்குறாருங்க. நேமை நான் இந்த இடத்துல நேம்ங்கிற பேர்லேயே ஸ்டோர் பண்ணுறேன். வேறு பேர் வைக்கணும்னா வச்சுக்கலாம், சும்மா அதே பேரில் வைக்கிறோம், அவ்வளோ. இந்த இடத்துல நேம்ங்கிற பேரில் வைக்கிறோம். ரெண்டாவது இருக்கிறது நீங்கள் கொடுக்குற இங்கே இருக்கிற பேர், ஃபஸ்ட்டு டபுள் கோட்ஸில் கொடுக்குறது நம்ம வச்சுக்கிற பேர். இப்போ இதே மாதிரி மாடல் ஆட்ரிபியூட்டில் இதே மாதிரி அஞ்சாறு டாக்குமெண்ட் அஞ்சாறு டேட்டா கொடுக்குறாருல, நேம் கொடுக்குறாரு, இமெயில் கொடுக்குறாரு, இப்போ இந்த இடத்துல கொடுக்குறாரு, இந்த இடத்துல ஜெண்டர் கொடுக்குறாரு, இங்கே அடுத்தது கண்ட்ரி கொடுக்குறாரு, இந்த இடத்துல கண்ட்ரி, அடுத்தது ஹாபீஸ் கொடுக்குறாரு. ஹாபீஸில் வந்து லிஸ்ட்டாக இருக்குது, இருக்கட்டும், நம்ம அதை ஹாபீஸ்னே வச்சுக்குவோம், அதை அங்கே போய் ஹேண்டில் பண்ணிக்கலாம். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறாரு. டேட் ஆஃப் பர்த்னு வச்சு சக்ஸஸ்ங்கிற பேஜுக்கு அனுப்ப போகிறோம். இப்போ சக்ஸஸ்னு நம்மக்கிட்ட அப்போ பேஜ் இருக்கா? சக்ஸஸ்னு பேஜ் இல்லை. இப்போ சக்ஸஸ்ங்கிற பேஜை க்ரியேட் பண்ணுவோமா? அப்போ நம்ம போய் இந்த இடத்துல டெம்ப்ளேட்ஸை ரைட் கிளிக் பண்ணி நியூ ஹெச்டிஎம்எல் ஃபைல் ஒன்று கொடுப்போம். என்ன பேர்? சக்ஸஸ் டாட் ஹெச்டிஎம்எல்னு ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். வழக்கம் போல் டாக் டைப் கொடுத்துருவோம், ஹெச்டிஎம்எல் கொடுத்துருவோம், எக்ஸ்எம்எல் என்எஸ் கொடுத்துருவோம், பிஹெச் கொடுத்துருவோம். இந்த இடத்துல H T T P colon double slash W W W dot thymeleaf O R G கொடுத்துருவோம். இப்போ இங்கே அவர் கொடுக்குற டேட்டாவெல்லாம் இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ண போகிறோம். ஹெட் பார்ட் கொடுத்துக்குவோம். ஹெட் பார்ட் கொடுத்துட்டு அலைன்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணணும். ஹெட் பார்ட் பின்னாடி கூட பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஹெச் டூ ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு மெசேஜ் கொடுப்போம். மெசேஜ் கொடுத்துட்டு இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுக்குறேன். அந்த பேராகிராஃப்குள்ளே நேம் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு நேம் கோலன்னு கொடுத்து இந்த பேராகிராஃப்குள்ளே ஒரு ஸ்பேன் ரெடி பண்ணுறேன். T H colon text equals to dollar double quotes dollar name. அங்கே நேம்னு தானே பாஸ் பண்ணுறீங்க மாடலில், அப்படி கொடுத்துருவோம். இப்போ நேம் முடிஞ்சுது. அடுத்தது இமெயில் முடிஞ்சுது, இமெயில் முடிஞ்சு. அடுத்தது நேம் இமெயிலுக்கு அப்புறமா என்ன கொடுத்தாரு? ஜெண்டர். ஜெண்டர் என்ன பேரில் வருது? ஜெண்டருங்கிற பேரில் தான் வருது. அது முடிஞ்சுது. அடுத்த மூணையும் பாருங்கள், எடுத்தாச்சு. அடுத்த மூணை இந்த இடத்துல கொடுக்குறேன். தள்ளி தள்ளி இப்படி வச்சுக்குவோம், டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வசதி.
நேம், இமெயில், ஜெண்டர்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு இந்த இடத்துல இமெயில், ஜெண்டருக்கு அப்புறமா என்னங்க கண்ட்ரியா, கண்ட்ரியும் கொடுத்தாச்சு. என்ன டிஃபிகல்ட்டினா கண்ட்ரி, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இந்த இடத்துல டிஓபி கொடுத்துருவீங்க. ஒன்றே ஒன்று தான் லிஸ்ட்டாக வருது, ஹாபீஸ் தான். அப்போ நான் இந்த இடத்துல ஹாபீஸ் அப்படின்னு கொடுத்துட்டு டேரெக்டாக அப்படி கொடுக்க முடியாது. நான் எப்படி கொடுக்கணும்னா டிஹெச் கோலன் ஈச் அப்படின்னு கொடுத்து அந்த ஈச்சோட வேல்யூவை முதல்ல எடுக்கணும். எப்படி? டபுள் கோட்ஸில் எனக்கு ஹாபி கோலன் ஹாபீஸுங்கிற பேரில் வருது. நல்ல சின்டாக்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. இப்படி வர்றதுலேருந்து நான் ஹாபியை எடுக்கிறேன். இந்த ஹாபியை எடுத்து நான் இந்த இடத்துல ஹாபிங்கிற பேரில் பிரிண்ட் பண்ணேன். புரியுதா? என்னோட டெக்ஸ்ட்டில் ஹாபி இருக்கணும். ஆனால் ரிட்டர்ன் ஆகிறது ஹாபி இல்லை, ஹாபீஸுங்கிற லிஸ்ட். அதில் இருக்கிற ஒன்று ஒன்றையும் எடுத்து நான் ஹாபிங்கிற பேரில் வச்சு அவ்வளோதான். இப்போது நான் இதில் கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் இருக்கிற டேட்டாவெல்லாம் அப்படின்னு ஒரு mail dot com, gender male, Australia, eatings கொடுப்போம். டேட் ஆஃப் பர்த் டேட்டா மாற்றுவோம். டேட்டா ரிஜிஸ்டர்னு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சா? நம்ம கொடுத்த எல்லா டேட்டாவும் வந்துருச்சா பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு simple Spring Boot with Thymeleaf ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது.